Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரத்தை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரியுடைய மிகவும் முக்கியமான ஒரு 8ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் வந்து மிகவும் முக்கியமான தையுடைய 26ஆம் நாள். ஸோ நாளைய இந்த முக்கியமான சனிக்கிழமை ஒரு தெய்வ சக்தி வாய்ந்த சனிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை சனிக்கிழமை தெய்வ சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய சனிக்கிழமை சர்வ ஏகாதேசியானது வந்திருக்கு. அதாவது பெருமாளுக்கு உகந்த ஏகாதேசி திதியானது நாளை நாள் வந்திருக்கு. ஆக்சுவலி நாளை நாள் வந்திருக்கக்கூடிய இந்த ஏகாதேசி ரொம்ப சிறப்பான ஒரு ஏகாதேசி என்று சொல்லலாம். ஏன்னா பெருமாளுக்கு உகந்த சனிக்கிழமை அதுவுமா பெருமாளுக்கு உகந்த திதி ஏகாதேசி வந்திருக்கு. அதுவும் தை மாதத்தில் வளர்பிறையில் ஏகாதேசியானது வந்திருக்கு. இந்த ஏகாதேசி ஒரு சக்தி வாய்ந்த ஏகாதேசியாக கருதப்படுது. ஆக்சுவலி இந்த ஏகாதேசியில் நாளை நாள் நாம் கட்டாயம் சமைக்க வேண்டிய ஒரு சில உணவு முறைகள்லாம் வந்து இருக்குது. அதெல்லாம் என்னங்கிறது ஆல்ரெடி ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். அதை பார்க்கலாம், நம்ம சேனல்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. இல்லைனா வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவில் கொடுக்குறோம், செக் பண்ணி பாருங்கள். இப்போ நான் இந்த வீடியோவில் வந்து என்ன சொல்ல போகிறேன்னா, பணம் தருவதற்கு பெருமாளுக்கு பரிகாரம் வந்து பார்க்க போகிறோம். அதாவது பணம் நம்ம வாழ்க்கையில் பெறுவதற்கு பெருமாளுக்கு ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். ஆக்சுவலி இது நிறைய பேர் என்கிட்ட கேட்ட ஒரு முக்கியமான விஷயம். இதையும் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ தெளிவாக இந்த வீடியோவை வந்து பாருங்கள். ஸோ என்ன பரிகாரம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி நான் நிறைய பெருமாள் பரிகாரம் சொல்லும்போது அது என்னங்க பணக்காரர் பெருமாள் மட்டும்தானா அப்படின்னு கேட்குறீங்க. அப்போ மற்ற தெய்வங்களை வழிபாடு செய்யும்போது நமக்கு செல்வ வளம் அதிகரிக்காதா என்று கேட்குறீங்க. ஆக்சுவலி பணக்கார சாமி என்றாலே அந்த இடத்த நாம் பெருமாளுக்கு தான் கொடுக்குறோம். ஸோ அதனால் பெருமாளை வழிபாடு செய்தால் பணம் நமக்கு கிடைக்கும், அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். நாளை பெருமாளுக்கு முக்கியமான நாள். நாளை நாள் ஏகாதசி சனிக்கிழமை, இது ரெண்டும் வந்திருக்கக்கூடிய விசேஷம். ஸோ இந்த ரெண்டும் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய விசேஷனால மிஸ் பண்ணாமல் பெருமாளை வழிபாடு பரிகாரம் செய்கிறது ஆக்சுவலி நல்லது.
நம்ம பெருமாளுடைய எனர்ஜியை பெற வேண்டும், பெருமாளுடைய ஆசீர்வாதத்தை பெற வேண்டும். நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து பெருமாளுக்கு அப்படி ஒரு ஆசீர்வாதம் நம்ம வாழ்க்கையில் பெற சில பரிகாரங்கள் வந்து செய்யணும். அதாவது பண கஷ்டங்கள்லாம் தீர்ந்து பெருமாளுடைய அனுகிரகத்தால் பணமழை கொட்டுவதற்கு நம்மளுடைய வாழ்க்கையில் சில விஷயங்கள் வந்து நாளை நாள் செய்யணும். நாம் நினைத்து, அதாவது பணம் வேணும் அப்படின்னு நினைத்து இந்த பரிகாரத்தை செய்யும்போது கண்டிப்பாக பணமழை நமக்கு உறுதியாக கிடைக்கும். நம்மளுடைய வீட்டில் நிச்சயம் பணமழை அந்த பெருமாளுடைய ஆசீர்வாதத்தில் கொட்டும். அதுக்கு செய்ய வேண்டிய பரிகாரத்தை தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அதனால் என்ன பரிகாரம் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. கூடுமான வர நாளை ஒரு நாள் சனிக்கிழமை சூரிய உதயத்திற்கு முன்பு எழுந்து குளித்து விட வேண்டும். ஆக்சுவலி நாளை ஒரு நாள் மட்டும் குளிக்கிறதுல இந்த மாதிரி ஒரு கண்டிஷன் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி நீங்கள் காலையில் எந்திரிச்சு சுடு தண்ணீரில் குளித்தாலும் சரி, பச்சை தண்ணியில் குளித்தாலும் சரி, நீங்கள் நாளை நாள் கொஞ்சம் சூரிய உதயத்திற்கு முன்பு எந்திரிச்சு குளிச்சிருங்க. நாளை நாள் நீங்கள் குளிக்கக்கூடிய விஷயத்தில் ஒரு முக்கியமான விஷயம் வந்து செய்யணும். ஆக்சுவலி நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் முதல்ல ஒரு முக்கோணம் வரைந்து கொள்ளுங்க. அந்த முக்கோணத்தின் நடுவில் 176, அதாவது 1176 என்ற நம்பரை எழுதுங்க. ஒரு குத்துமதிப்பாக தண்ணீரில் முக்கோணம் வரைந்து இந்த நம்பரை அந்த தண்ணீரில் எழுதி கொள்ளுங்க. ஆக்சுவலி தண்ணீரில் எழுதுனா தெரியாது, இருந்தாலும் நாம் அந்த மாதிரி எழுதுகிறோம் அப்படின்னு சொல்லி எழுதிடணும், தவறு கிடையாது. எழுதிட்டு பின்னாடி கோவிந்தா நாராயணா பெருமாளே இப்படி ஏதாவது ஒரு பெருமாளுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே அந்த நம்பரையும் சிம்பிளையும் நம்ம தண்ணீரில் போட்டுடணும். அதுக்கப்புறம் அந்த தண்ணீரில் 2 துளசி இலை, முடிந்தால் ஒரு துண்டு பச்சை கற்பூரம் போட்டுடணும். இதெல்லாம் போட்டு நல்லா கலந்து ஒரு 10 நிமிடம் கழித்து அந்த தண்ணீரில் நாம் குளித்துடணும். உடம்பு மட்டும்தான் குளிக்கிறீர்கள் என்றால் தவறு கிடையாது. நீங்கள் தலைக்கு குளிக்காமல் உடம்புக்கு மட்டும் குளிச்சிருங்க. உடம்புக்கு மட்டும் குளித்து விட்டு இந்த தண்ணீரை கொஞ்சம் எடுத்து தலைமையில வந்து தெளித்து கொள்ளுங்க. காலையில் தான் குளித்து இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யறது ரொம்ப நல்லது. சாரி, காலையில் குளிக்கும்போது ஃபஸ்ட்டு இந்த பரிகாரத்தை செய்யறது நல்லது. இந்த பரிகாரம் எனக்கு தெரியாது, என்ன செய்வது அப்படிங்கிற மாதிரி நீங்களாம் எதையும் யோசிக்க வேண்டாம். இந்த பரிகாரம் இப்போ நான் சொன்னதை நம்பிக்கையோடு நீங்கள் தெரிந்து செய்தாவே போதும்.
நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை நீங்கள் செய்யறதுனால உங்களுடைய லைஃப்பில் பயங்கரமான மாற்றம் ஏற்படும். ஒருவேளை நாளை நாள் நான் சொன்னதை நீங்கள் மறந்துட்டு பின்னாடி ஞாபகம் வந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணலான்னா, ஒரு சின்ன டம்ளார் வந்து எடுத்துக்கோங்க. அதில் சுத்தமான தண்ணீரை எடுத்துக்கோங்க. அதில் 2 துளசி இலைகளை போட்டு அதன் மேல் நான் சொன்ன விஷயங்களை எழுதி அந்த தண்ணீரை உங்கள் தலைமேல் தெளித்து கொள்ளுங்க. பெருமாள் ஆசீர்வாதம் செய்வார். நீங்கள் நாளை நாள் குளிக்கும்போது ஃபஸ்ட்டு நான் சொன்னதை செய்ய மறந்துட்டிங்கன்னா நாளை நாள் குளித்து முடித்ததுக்கு பின்னாடி கூட ஒரு சின்ன டம்ளரில் தண்ணீர் வைத்து அப்போ இந்த மாதிரி பரிகாரம் வந்து நீங்கள் வந்து செய்யலாம். ஸோ பெருமாளுக்கு உண்டான எனர்ஜியை கொடுக்கக்கூடிய சிம்பிளும் நம்பரும் இதுதான். மேலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயத்தை மறக்காமல் செய்துடுங்க. நாளைக்கு குளிக்கும்போது கண்டிப்பாக செஞ்சுடுங்க. நாளை சூரிய உதயத்திற்கு முன்பு நீங்கள் இதை செய்யறது நல்லது. எவ்வளவு காலையில் நாளை நாள் கண் விழிக்க முடியுமோ அவ்வளவு காலையில் கண் முழிச்சு இந்த பரிகாரம் வந்து செய்யுங்க. சூரிய உதயத்திற்கு பின்பு இந்த பரிகாரத்தை செய்தாலும் தவறு கிடையாது. இருந்தாலும் சூரிய உதயத்திற்கு முன்பு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால தான் வந்து சொல்கிறேன். அப்புறம் நாளை தினம் இந்த முறையில் குளிக்கும்போது உங்களை பிடித்த தருதரெல்லாம் விலகி பெருமாளுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமியுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த ரெண்டு ஆசீர்வாதம் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்க துவங்கிவிடும். நாளை நாள் வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏகாதசி வழிபாடு இப்படி தாங்க வந்து செய்யணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நாளை நாள் இந்த வழிபாடு செய்யக்கூடிய போது பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போங்க. அது ரொம்ப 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 விசேஷம். பெருமாள் கோவிலுக்கு போய் பெருமாளை தரிசனம் பண்ணால் கோடான கோடி புண்ணியம் வந்து கிடைக்கும். நாளை நாள் பெருமாளுக்கு நீங்கள் தரிசனம் பண்ணும்போது அவருக்கு ஒரு தாமரைப்பூ, ஒரு துளசி இலை வந்து வாங்கிட்டு வந்து கொடுங்க. அதாவது கோவிலுக்கு போகும்போது அதை வாங்கி வந்து பெருமாளுக்கு கொடுங்க. பெருமாளுக்கு கொடுத்து அதை போட்டு கும்பிட்டு வீடு திரும்புங்க. அங்கு பெருமாள் கோவிலில் கொடுக்கக்கூடிய துளசி இலைகளை பிரசாதமாக வாங்கி வந்து பீரோவில் வைங்க. உங்கள் செல்வ கடாட்சம் உயரும் என்பது நம்பிக்கை. மேல் சொன்ன ஆன்மீக சார்ந்த வழிபாட்டை நாளை நாள் நம்பிக்கை உள்ளவர்கள் மட்டும் பின்பற்றி பலன் பெறுங்க. நம்பிக்கை இல்லாதவங்க நீங்கள் பின்பற்றினீங்கன்னா பலன் கிடைக்காது. நம்பிக்கையோடு செய்தீங்கன்னா பலன் வந்து பெற முடியும். நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பலன் வந்து பெற முடியாது. அதனால் நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க.
ஆக்சுவலி இந்த ஒரு சின்ன விஷயம் வந்து நம்ம வாழ்க்கையில் பெரிய இம்பேக்டை க்ரியேட் பண்ணுங்க. இது முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. முன்னோர்கள் அவங்க செய்து பயனடைஞ்சதை தான் நமக்கு சொல்லியிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக வந்து நாம் இதை ட்ரை பண்ணலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஸோ நாளை நாள் சனிக்கிழமையோடு வந்திருக்கிறதுனால தான் இந்த பரிகாரம் காலையிலே செய்யுங்க அப்படிங்கிறத உங்களுக்கு அழுத்தமாக இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். ஸோ சொன்னதை கண்டிப்பாக நம்பிக்கையோடு செய்வீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து நாளை நாள் பெருமாளுடைய இந்த ஏகாதசியில் காலையில் செய்ய வேண்டிய இந்த விஷயத்தை இந்த வீடியோவில் தெரிஞ்சு சிம்பிளான இந்த விஷயத்தை பண்ணி நாளை தொடங்கட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய வீடியோவோடு வந்து மீண்டும் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.